வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ஒரு வலைதள பதிவு படிக்கும்போது, ஏற்கனவே நம்ம நிறையா லிவர் சம்மந்தமான போஸ்டிங் நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. குறிப்பாக fatty Liver பற்றி நிறையா பதிவுகள் இருக்குது. இருந்தாலும் நல்ல விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஏன்னா இந்த காலத்தில் நிறையா பேருக்கு பயம், fatty Liver, enlarged liver என்ன ரொம்ப பயப்படுறாங்க. அதனால் மீண்டும் ஒரு பதிவு வேறு ஒரு கோணத்தில். அதிக ஆல்கஹால் அருந்துபவர்களுக்கு கல்லீரலில் அதிக கொழுப்பு சேர்ந்து fatty Liver, கொழுப்பு கல்லீரல் நோய் ஏற்படலாம். சில சமயங்களில் ஆல்கஹால் அருந்தாதவர்களுக்கும் கூட கொழுப்பு கல்லீரல் நோய், அதாவது fatty Liver ஏற்படலாம். சர்க்கரை நோய் இருப்பவர்களுக்கு, அதிக உடல் பருமன் உள்ளவர்களுக்கு கல்லீரலில் கொழுப்பு சேரும். இருபது முப்பது வருடங்கள் கழித்து கல்லீரல் சிதைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. குளிர்பானங்களில் அதிகப்படியான சர்க்கரை, நொறுக்கு தீனிகள் சாப்பிடும்போது அதில் உள்ள கொழுப்புகள் கல்லீரலில் சேர்ந்து நாளடைவில் fatty Liver பிரச்சனை ஏற்படும். சரி, அப்போ கல்லீரலை நம்ம வலுப்படுத்த, அதாவது ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கலாம்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக மதுவை நிறுத்த வேண்டும். இன்னும் நம்ம முன்னோர்களின் மருத்துவ முறையான ஆயுர்வேதத்தில் திராட்சாதி ரசாயனம் என்கிற லேகியத்தை அருகில் உள்ள ஆயுர்வேத மருத்துவரின் ஆலோசனையை பெற்று சாப்பிட ஆரம்பிக்கலாம். இது திராட்சை திப்பிலியால் செய்யப்பட்ட கல்லீரலை வலுப்படுத்தக்கூடிய லேகியமாகும். நெல்லிக்காய் போட்டு காய்ச்சிய குடிநீர் குடிப்பது இது ஒரு சிறந்த முறை. வீட்டின் அருகில் கீழா நெல்லி செடி இருந்தால் அதை பறித்து வேரை நீக்கி அரைத்து காலை வெறும் வயிற்றில் புளிக்காத மோரில் பத்து கிராம் கலந்து சாப்பிட நல்ல பலன் கிடைக்கும். கீழா நெல்லி பொடியாகவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறது. அதை வாங்கி ஒரு டீஸ்பூன் ஒரு கிளாஸ் புளிக்காத மோரில் கலந்து அருந்தலாம். வெறும் வயிற்றில் ரெண்டு மூன்று செம்பருத்தி பூக்களை சாப்பிட்டால் கல்லீரல் பாதிப்புகள் குறையும். பீட்ரூட், பச்சை நிற காய்கறிகள், முக்கியமாக பீன்ஸ் சேர்க்க வேண்டும். தக்காளி, திராட்சை, ஆப்பிள், அவகோடா, பூண்டு, மஞ்சள், கிரீன் டீ, அக்ரூட் போன்றவை அடிக்கடி உணவில் சேர்த்தால் கல்லீரல் வலுப்படும். கல்லீரல் காக்கும் இயற்கை உணவுகள் சாப்பிடுவது நலம். கல்லீரல் பிரச்சனை வருகிற வரைக்கும் அதன் நலன் பற்றி பெரும்பாலும் நாம் அதை யோசிக்கிறதே இல்லை. நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு உணவும் ஏதாவது ஒரு வடிவில் கல்லீரலை சென்றடையும் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். கடைசியாக சாப்பிடு சாப்பாடு, வேலை முடிந்த பிறகு குடித்த குளிர்பானம் அல்லது உட்கொண்ட மருந்துகள் கூட கல்லீரலை அடைந்திருக்கும். எனவே தான் கல்லீரலுக்கு நன்மை செய்யும் உணவுகளை சாப்பிட வேண்டும், கல்லீரலை பாதிக்கும் உணவுகளை தவிர்க்க வேண்டும் எனும் அழுத்தம் திருத்தமாக மருத்துவர்கள் சொல்கிறது அதனால தான். திராட்சை, விஷ்ணுகிராந்தி, இஞ்சி, மஞ்சள், முட்டை, நெல்லிக்காய், வால்நட், பீட்ரூட் போன்றவை கல்லீரலை பாதுகாக்கும் உதவக்கூடிய உணவுகள்னு சொல்கிறாங்க.
இந்த நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர்கள்ங்கிறது இந்த உணவுகள் மாற்றங்களுக்கு வந்தாலே நல்ல பலன் கிடைக்கும். மணமுள்ள காய்கறிகளான வெங்காயம், பூண்டு போன்றவை நச்சுப் பொருட்களை வெளியேற்றி கல்லீரலை சுத்திரிக்க சுத்திகரிக்கக்கூடியது, கல்லீரலை பாதுகாக்கக்கூடியது. இந்த உணவு வகைகளையும் நம்ம உணவில் எடுத்துக்கலாம். இஞ்சி கல்லீரலை பாதுகாப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. அதையும் அடிக்கடி கொஞ்சம் உணவில் உணவாக சேர்த்து கொள்ள வேண்டும். ஒமேகா த்ரீ நிறைந்த உணவுகளும் கல்லீரலை பாதுகாக்கும். அதை நம்ம அடிக்கடி சேர்த்துக்கலாம். காய்கறிகளில் முட்டைக்கோஸ், ப்ரக்கோலி, காலிஃப்ளவர் போன்றவற்றில் சல்ஃபர் நிறைய உண்டு. அவற்றில் உள்ள குளுக்கோஸ்லைட் என்ற சல்ஃபர் கலந்த கலவை என்சைம் உற்பத்தி அதிகரித்து உடலில் நச்சு நீக்கத்திற்கு உதவுகிறது. ஸ்ட்ராபெரி ஒரு நல்ல உணவு கல்லீரல் பாதுகாப்பதற்கு. பீட்ரூட் ஒரு நல்ல உணவு, திராட்சை பழம் ஒரு நல்ல உணவு, விஷ்ணுகிராந்தி ஒரு நல்ல உணவு, மஞ்சள் ஒரு நல்ல உணவு, கிரீன் டீ ஒரு நல்ல உணவு, இஞ்சி மஞ்சள் கலந்த சாறு நல்ல உணவுங்கிறது. வெள்ளரிக்காய் போன்ற நச்சு நீக்கும் உணவுகள் கல்லீரலை பாதுகாக்க உகந்த உணவுகள்ங்கிறதுனால நம்ம கொஞ்சம் உணவில் கவனம் செலுத்தினாலே நம்ம கல்லீரலை நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். இதையும் மீறி நல்ல மருத்துவத்தை நாடினால் அருமையாக கல்லீரலை மீட்டு கொண்டு வரலாம். அதனால் நல்ல மருத்துவத்தை நாடுவோம். வாழ்க வளமுடன்.